Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான கோதுமை ரவா உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கு. கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடணும். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா சிவந்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அந்த க ஒரு பக்கம் கட்டி ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம் ஒரு டம்ளர் காப்படி ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டரை காப்படி தண்ணி, ஒரு பக்கம் தண்ணி வச்சு கொதிக்கட்டும். அந்த பக்கம் ஒரு நம்ம அதை கட்டி வெங்காயம் வதக்கிக்கலாம். கடல் பருப்பு உளுத்தம் பருப்பு சிவந்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம சீக்கிரமாக குயிக்காக வரணும். இது ஒரு பக்கம் தாளிச்சுன்னா ஒரு பக்கம் தண்ணி கொதிச்சுருந்துச்சுன்னா அதில் சீக்கிரம் ஆகும். வெங்காயம் கூட பச்சை மிளகாயும் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆறு பச்சை மிளகா, ஒரு ஒன்று அஞ்சு ஆறு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதங்கட்டும். நார்மல் ரவை, சின்ன ரவைன்னாக்கா ஒரு கப் ஒரு கப் ரவை போட்டோம்னாக்கா ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும். இது வந்து நாட்டு ரவைனால பெரிய ரவை, வேகத்துக்கு லேட் ஆகும். ரெண்டரை கப்பு சேர்த்துக்கணும். ஒரு பக்கம் தண்ணி கொதிக்கட்டும். அப்படியே அதுக்காட்டி நம்ம இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நான் ஒரு கப்பு ரவை சேர்த்துருக்கேன். ரவையை வந்து இந்த வெங்காயத்தில் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி ரவை பச்சை மிளகாய் இதில் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கு வதக்கலாம். நம்ம தனியாக ரவை வதக்க தேவையில்லை. இது மாதிரி நம்ம வெங்காயத்து கூட நம்ம எண்ணெயிலே இது மாதிரி வதக்கி எடுத்துகிட்டு தண்ணி ஒரு பக்கம் கொதித்த உடனே எடுத்து நம்ம இது சேர்த்து கரெக்டாக மூடி வச்சோம்னாக்கா அஞ்சு நிமிஷம் உப்புமாவும் ரெடி ஆகிடும். நல்லா வதங்கியாச்சு. வதங்கின பிறகு கொஞ்சம் இந்த தண்ணி கொதிக்குதுங்க, அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கணும். உப்பு கரெக்டாக இருக்க பார்த்துட்டு நம்ம பத்தலைனா போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக இருந்துச்சா விட்டு பத்தலைனா போட்டுக்கணும். நல்லா கிளறிட்டு மூடி வைக்கலாங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சோம்னாக்கா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதுதான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறது. சின்ன ரவைக்கு ரெண்டு கா ஒரு கப் வைக்கணும்னா ரெண்டுத்துனா இந்த ரெண்டரை வைக்கணுங்க. அப்புறம் நல்லா கொதிச்சு நல்லா கிளறிட்டு நல்லா மூடி வைக்கலாங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் திருப்பி திறந்து நல்லா கிளறிட்டு மூடி வச்சோம்னா, சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும். நல்லா கிளறிட்டு சிம்லேயே மூடி வைக்கலாம் அஞ்சு நிமிஷம். நல்லா வெந்த பிறகு நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். இது தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா கிளறி நல்லா வெந்தாச்சு. தண்ணியெல்லாம் இழுத்துக்குன்னு வேறு உப்புமா வந்து இப்போ நல்லா வெந்த பிறகு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இதில் வெஜிடபிளும் போட்டு இப்போ இஞ்சி பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்டெல்லாம் போட்டு நம்ம பட்டை லவங்கெல்லாம் போட்டோம்னாக்கா கிச்சடி ஆகிடும். இது உப்புமா, கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னி இதுக்கு சைட் டிஷ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.